வணக்கம். இது த டீப் டைவ். இன்னைக்கு நாம ராபர்ட் கிரீன், அதாவது ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல அவர் பகிர்ந்துகிட்ட சில முக்கியமான கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இதுல மனித இயல்பு அப்புறம் நம்மள நாம எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறத பத்தியெல்லாம் அவர் நிறைய பேசியிருக்காரு.
ரொம்ப சரி. அதுல முக்கியமா ஒன்னு சொன்னீங்களே, அந்த நம்மளோட பலவீனங்கள், அப்புறம் அந்த உள் வெறுமை பத்தி. அது எப்படி மத்தவங்களோட நம்ம உறவை தீர்மானிக்குது?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கிரீன் என்ன சொல்றாருன்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த குறை, அந்த ஒரு எம்டினஸ் இருக்கு இல்லையா, அதை நிரப்பக்கூடிய ஆளுங்க கிட்ட நாம இயல்பாவே ஈர்க்கப்படுறோம். ஆனா இதுல ஒரு ஆபத்தும் இருக்கு.
என்ன ஆபத்து?
மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைக்கிறாங்கங்கிறது அதுவே நாம கவனமா இல்லன்னா நம்மள பத்தியே நாம நினைக்கிற மாதிரி ஆயிடும்.
ஓ, சரி சரி. இது கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ முதல்ல இந்த எதிர்மறையான மனிதர்கள் இருக்காங்களே, அவங்கள எப்படி ஹேண்டில் பண்றது? கிரீன் அதுக்கு என்ன சொல்றாரு? இது நிறைய பேர் சந்திக்கிற பிரச்சனை தானே?
நிச்சயமா. கிரீன் சொல்ற மொத விஷயம், பாருங்க, இது உங்கள பத்தினது இல்ல. அத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
அதாவது
அந்த எதிர்மறை ஆளுங்க வந்து அவங்களோட சொந்த பிரச்சனையில அவங்களோட போராட்டத்துல இருக்காங்க. அது உங்களால வந்ததில்ல.
ஓகே.
அதனால உணர்வு ரீதியா அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கிறது நல்லது. குறிப்பா இந்த டாக்ஸிக் ஆளுங்கன்னு சொல்றோம்ல, அவங்கள ஆரம்பத்திலே அடையாளம் கண்டு கொஞ்சம் விலகிடுறது ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
ஆமா ஆமா, பார்க்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரிவாங்க ஆரம்பத்துல.
ஆனா அப்புறம்
ஆனா போக போக அவங்களோட உண்மையான குணம் வெளியே வந்துரும்.
அப்போ ஒருத்தரோட உண்மையான குணத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? வெறும் தோற்றத்தை வச்சு ஏமாந்துடுறோமே பல சமயம். உண்மைதான். அதுக்கு தான் கிரீன் சொல்றாரே, இந்த கவர்ச்சி, புத்திசாலித்தனம் இதெல்லாம் விட ஒருத்தரோட கேரக்டர், அதாவது குணாதிசயம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு.
குணம்னா எதை சொல்றாரு?
இப்போ ஒரு கஷ்டமான சூழ்நிலை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க? விமர்சனத்தை ஏத்துக்கிறாங்களா, இல்ல உடனே உடஞ்சிடுறாங்களா? பொறுப்பெடுத்துக்கிறாங்களா? தப்ப மத்தவங்க மேல போடுறாங்களா?
ஓ, சரி சரி.
பலமான குணம் இருக்கிறவங்க இதெல்லாம் சரியா கையாளுவாங்க. பலவீனமானவங்க தடுமாறுவாங்க. இதுதான் உண்மையான அளவுகோல்.
இது நல்ல பாயிண்ட். முன்னாடி சொன்னீங்களே அந்த உள் வெறுமை, அதை பத்தி கிரீன் என்ன சொல்றாரு? அது எப்படி நிரப்புறது? இல்ல அதை ஏத்துக்கணுமா?
ஆமா, அவர் அதை கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறாரு. அவர் வந்து தம் வேலை மூலமா புது புது ஐடியாஸ் தேடுறது மூலியமா அதை நிரப்புறதா சொல்றாரு.
சரி.
ஆனா அதே சமயம் அந்த வெறுமையே ஒரு அழகான விஷயம்னு சொல்றாரு.
அப்படியா? அது எப்படி?
தியானம் மாதிரி விஷயங்கள்ல அந்த நாங்கிற எண்ணம் இல்லாம போற ஒரு நிலை இருக்குல்ல, அந்த செல்ஃப்லெஸ்னஸ், அது ஒரு விடுதலை மாதிரி இருக்கும்னு சொல்றாரு. எப்பவுமே அதை எதையாவது வச்சு நிரப்பிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்ல.
இது கொஞ்சம் ஆழமான சிந்தனை. சரி, அப்போ நம்மளோட உண்மையான நோக்கம் என்ன? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுதானே எல்லாருக்கும் இருக்கிற பெரிய கேள்வி.
பெரிய கேள்விதான். அதுக்கு கிரீன் சொல்ற வழி வந்து கொஞ்சம் வித்தியாசமானது.
சமூகம், பெத்தவங்க, நம்ம கலாச்சாரம்னு நம்ம மேல சில எதிர்பார்ப்புகளை வச்சிருப்பாங்க இல்லையா?
ஆமா, நிறையவே.
அத கொஞ்சம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். இது உண்மையிலே எனக்கு பிடிச்சிருக்கா? இது நான் செய்ய வேண்டியதுதானா? அப்படின்னு திரும்ப திரும்ப நம்மள நாமே கேட்டுக்கணும்.
ஓஹோ.
இந்த கேள்விகள் தான் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட இயல்புக்கு, நம்மளோட உண்மையான ஆர்வத்துக்கு பக்கத்துல கூட்டிட்டு போகும். அந்த மையம் கிடைச்சிருச்சுன்னா அது ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும்.
அத பத்தி கிரீன் என்ன சொல்றாரு?
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எண்ணங்கள் இருக்கே, அது வெறும் எண்ணங்கள் தான். அது உண்மை கிடையாது. ஒரு மாதிரி மாய மாதிரி.
மாயையா?
ஆமா. ஆனா பிரச்சனை என்னன்னா, நாம அத உண்மைனே நம்பிடுறோம். அப்போ அது நம்ம யதார்த்தமா மாறிடுது.
அப்ப என்ன செய்யறது?
தியானம் மாதிரியான பயிற்சிகள் இதுக்கு உதவும். நம்ம எண்ணத்திலிருந்து நம்மள பிரிச்சு பார்க்க கத்துக்கலாம். நான் வேற, என் எண்ணம் வேறன்னு புரிஞ்சுக்கிறது. இது ரொம்ப முக்கியம்.
நம்ம சிந்தனைய ஒரே மாதிரி இல்லாம கொஞ்சம் விரிவாக்குறத பத்தியும் சில ஐடியா சொன்னாரு.
ஆமா, அதுவும் இன்னைக்கு ரொம்ப தேவை. ஏன்னா நாம ஒரே மாதிரி விஷயங்களையே பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா, சோஷியல் மீடியால எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு.
அதேதான். கிரீன் என்ன சொல்றாருன்னா, பழைய கால புத்தகங்களை படிக்கிறது, நமக்கு சுத்தமா தெரியாத கலாச்சாரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது. உதாரணத்துக்கு ஆஸ்டெக்ஸ் பத்தியோ இல்ல பூட்டான் பத்தியோ படிக்கிறது. புது மொழிகளை கத்துக்கிறது. இதெல்லாம் நம்ம சிந்தனை உலகத்தை பெருசாக்கும். இந்த ஜெனரிக் கல்ச்சர்னு சொல்றோமே, அதுல இருந்தும் சோஷியல் மீடியாவோட அந்த குறுகிய மொழி பயன்பாட்டுல இருந்தும் வெளியே வரணும்.
பரந்த உலகத்தை பார்க்கணும்னு சொல்றாரு.
ஆமா, சரியா சொன்னீங்க.
ஆக மொத்தம் ராபர்ட் கிரீனோட இந்த உரையாடல் இல்ல இந்த கருத்துக்கள் வந்து நம்மள பத்தி, நம்ம சுத்தி இருக்கிறவங்கள பத்தி, நம்ம வாழ்க்கையோட நோக்கம் பத்தின நிறைய ஆழமான விஷயங்களை யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. குறிப்பா அந்த குணத்தை எப்படி பாக்குறது, நம்ம எண்ணங்களை எப்படி கேள்வி கேக்குறது, நம்ம உண்மையான ஆர்வம் எதுன்னு கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் நமக்கு ரொம்ப உதவும்.
ஆமா, நீங்களும் இதை பத்தி யோசிங்க.
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்களுக்கு தெரியாம எந்த நம்பிக்கைகள் இல்லனா சமுதாயத்தோட கதைகள் உங்க யதார்த்தத்தை உருவாக்கிட்டு இருக்கு? அதுல எதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி நின்னு கேள்வி கேட்க நீங்க தயாரா இருக்கீங்க? யோசிச்சு பாருங்க.